ஓம் சாந்தி. மௌனசக்தியை பயன்படுத்தி விஞ்ஞானத்தை வெற்றி கொள்ளுதல் என்ற தலைப்பில் சகோதரர் நெவில் அவர்களின் குலோபல் வத்திக்கான வகுப்பு இது. பலருக்கும் விஞ்ஞானம் சமயத்தினிடத்தை எடுத்திருக்கின்றது. இதனாலே பெறப்பட்ட பேறுகள் சமூக சூழல், அணுசக்தி மற்றும் நரம்பியல் பிரச்சினைகளுக்கு இந்த விஞ்ஞானம்தான் ஒரு தீர்வை கொடுக்கும் என்று நம்பும் அளவுக்கு அவர்கள் ஒரு சமயத்தினிடத்தை அதற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இது இன்னமும் மோசமாகவே ஆக்கி கொண்டிருக்கின்றது. பாபா சொல்லியிருக்கிறார், விஞ்ஞானத்தினுடைய அகங்காரமே இந்த எல்லா வகையான குழப்பங்களுக்கும் காரணம். இது ஒரு முற்றிலும் வித்தியாசமான ஒரு முறையான ஒரு முன்னேற்றத்தை உண்மையிலேயே மற்றவர்களுக்கு ஏற்படுத்துகின்றது. மௌனம் என்பது மேலதிகமான ஒரு கொள்ளளவத்தை மனிதர்களுக்கு முன்னேறுவதற்கு கொடுப்பதுடன் அது அவர்கள் ஆன்மீகமான சத்தியத்தை உள்ளெடுப்பதன் மூலம் உருவாக்குவதற்கு வழி சமைக்கின்றது. ஒவ்வொரு தனி மனிதனும் தனது கொள்ளளவத்தை இதன் மூலம் அதிகரிக்கவும் உதவுகின்றது. இது பௌதீக பொருட்கள் விடயங்களுக்கும் அப்பாற்பட்ட உலகிலிருந்தே வருகின்றது என்பது நமக்கு தெரியும். சத்தியம் என்பது உணர்வலைகளாலும் தெய்வீக ஞானத்தாலுமே பெற்றுக்கொள்ளப்படும். அமைதி, அன்பு, விவேகம், குதூகலம், சக்தி போன்ற உணர்வுகள் ஆத்மாவின் ஆதியான குணங்கள். ஆனால் நம்மிலிருந்து தூய்மையற்ற உணர்வலைகளை நாம் கொண்டிருந்த பொழுது நமது வாழ்க்கை பயணத்தில் இதனை நாம் நிறைய தூய்மை இன்மைகளை சேர்த்து கொண்டதால் நம்மால் இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் போய்விட்டது. அவை இப்பொழுது நாம் இறைவனுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் அதனை நாம் நம்மிலே புதுப்பித்து கொண்டு நம்முடைய ஆதியான குணமான அன்பு, அமைதி, சக்தி, ஞானம், குதூகலம் போன்றவற்றை விருத்தி செய்து கொள்ளலாம், புதுப்பித்தும் கொள்ளலாம். இறைவனின் சதா இதன் மூலமாகவே இருக்கின்றார்.
இதனாலேயே நாம் அவருடன் இணைப்பை கொண்டிருப்பதன் மூலம் இதனை செய்ய முடியும். மௌனம் என்பது அந்த இணைப்பை ஏற்படுத்துவதில் ஒரு பாரிய பங்கை வகிக்கிறது. அதாவது நாம் நமது பழக்கமாக ஆகிவிட்ட எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளிலிருந்து நிதானித்து நம்மை சற்று அவதானிப்பதற்கு இது உதவுகிறது. அதாவது சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் நடக்கும் ஒரு குழப்பம் அல்லது கவலை அல்லது நாளாந்தமான அக்கறைப்படுகின்ற விடயங்களிலிருந்து நம்மை ஒரு நிறுத்தத்துக்கு இது கொண்டு வந்து விடுகிறது. இதன் பின்னரே என்னை தந்தையின் அலைவரிசையுடன் இணைக்க முடியும். அவ்வாறு இணைத்து வைப்பதும் எனக்கு இலகுவாக ஆகிவிடும். அதுவே ஆன்மீகம் என்ற சத்தியத்தை மேலும் அதிகரிக்கவும் செய்கின்றது. இரண்டாவதாக வருகின்ற விடயம் என்னவென்றால், தெய்வீக ஞானம் நமது புத்தியை மேலும் மெருகூட்டுகிறது. நம்மால் நம்மை தெளிவாக பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்பொழுது நாம் எங்கிருந்து வந்தோம் என்ற, எதை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விடயமும் நமக்கு தெளிவாகின்றது. நாம் தந்தையின் ஞானத்தாலும் ஸ்ரீமத்தாலும் அலங்கரிக்கப்படும் போது நாம் இந்த பௌதீக உலகில் சிக்கிக்கொண்டதால் ஏற்பட்ட நமது பலவீனங்கள் மற்றும் அடிமைத்தனத்தை கண்டு இனம் கொண்டு கொள்ள அது நமக்கு உதவுகிறது. இது விஞ்ஞானத்தால் உருவாக்கப்பட்ட சத்தம் கொண்ட உலகின் விரைவிலிருந்து அல்லது இந்த மாதிரியான விடயங்களிலிருந்து எங்களை பிரித்து நற்பண்புகளை கொண்ட மனிதர்களாக நம்மை உருவாக்குகிறது. இதுவே எவ்வாறு மௌன சக்தியால் விஞ்ஞானத்தை வெல்வது என்பதன் சாரம்சம் ஆகும்.